இதுக்கு மத்தியில் ஜனநாயகன் படத்திலிருந்து ராவண மவண்டா அப்படின்ற லிரிக்கல் வீடியோ ஒன்று இப்போ வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே நல்லா இருக்குங்க, வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் அப்படி இருக்கு. ஆக்சுவலாக விஜய் சாரோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டரை பேஸ் பண்ணி தான் இந்த பாடல் வரிகளை எழுதியிருக்காரு விவேக் அவர்கள். ஆனால் இந்த பாடல் வரிகளை நான் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ராவணன் இருக்கார்ல, அவரை மைண்டில் வச்சுட்டு இந்த வார்த்தைகளை கேளுங்க, வேற லெவலில் கூஸ்பம் மூமெண்ட் உங்களுக்கு கேரண்டியாக கிடைக்கும்னு சொல்லலாம். ராவண மவன்டா ஒத்தையில் நிற்கிற யமன்டா. ராவணன் பற்றி நம்மளே அவ்வளோ தூரம் பேசியிருக்கோம்ல, உண்மையிலே ஒத்தையில் நிற்கிற யமன் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அத்தனை பிம்பமும் அவன்டா, உலகாண்டவன்டா. சூப்பர். வா வந்து தொடுடா, குத்திரு ரத்தமும் வருண்டா. ஆக்சுவலாக ராவணனை தூக்கி பிடிக்கிறதுக்காக பல பேர் சொல்றது, கடவுளே ஒரு மனுஷனை எதிர்த்து சண்டை போடுறாரு, போராடிக்கிட்டே இருக்காரு கடைசி வரைக்கும் அப்படின்னா அதான் ராவணன். ராமர் கடவுள், ராவண கிட்டத்தட்ட மனுஷன் மாதிரி தான் வகைப்படுத்துவாங்க. அதான் இங்கே மென்ஷன் பண்றாங்க, ராவணனை குத்துனா அவருக்கும் ரத்தம் வரும். சரி ரத்தம் வந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைச்சனாக்கா வந்து குத்து, எவன் குத்த முடியுதுன்னு பார்ப்போம். அதான் இங்க மாசான டைலாகு. குத்துற கொம்பனும் எவன்டான்னு கேட்குறாப்புல அந்த லிரிக்ஸ்ல. ஒளி போன்றவன்டா. கிட்டத்தட்ட விஜய் அவர்களை அரசியல் சார்ந்து மக்களை நல்வழிப்படுத்த ஒரு ஒளியை கையில வச்சு மக்களை கூட்டு போற ஒருத்தராகவும் லீடராகவும் தான் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே, அதைத்தான் இந்த வரிகள்லையும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. சரிஞ்சுதான் நடக்கிறான், டவுன் டு எர்த்தாக தான் இருக்காப்புல. நரம்பெல்லாம் முறுக்கெல்லாம் ஏறும், அவருக்கும் கோவம் வரப்ப நரம்பெல்லாம் முறுக்கிட்டுலாம் நிற்கும். உனக்குத்தான் தலைவிதி அடிச்சதும் கிறுக்கலா மாறும். It means உனக்கு ஃபேட்டு, நல்லா நீ வாழ்வப்பா அப்படின்னு இருக்கும். ஆனால் இவரை முறைச்சிக்கிட்டனாக்கா அந்த தலைவிதி கிறுக்கலா மாறிடும், உள்ள லைஃபே காலின்ற மாதிரி தான் இங்கே பயங்கரமாக ஒரு ஹீரோவுக்கான மாஸ் எலிமெண்ட்டாகவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காப்புல. போர்க்குணம் இருக்கா, சிகரம் கண்டவன் செருக்கா, அவனை சீண்டுற கிறுக்கா, முகம் வீங்கிருக்கா. இதை யாரை மனசுல வச்சு எதை வச்சு எழுதிருக்காங்கன்னு it's up to you மக்களே, இதுக்கு பெருசாக எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. நாயகன் நெருப்பா, ஒரு ப்ரொட்டகானிஸ்ட் ஹீரோ நல்லா ஃபயராக இருக்காப்லையா. தொட்டவன் கையில கருப்பா, நெருப்புல கை வச்சா கை கருகிடும்ல, அதான் இங்க சொல்றாங்க. யாருன்னு கண்டதும் பொறுப்பா அசையாது இருப்பா. புரிகிறதா? ஓகே. வசனமா எழுதலாம், அவன் கதை அதுக்கெல்லாம் மேல. எதிரியா அனுப்புனா சிரிக்கிறான், பழகிட்டான் போல. எனக்கு இந்த லிரிக்கல் போர்ஷன்ல ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேஸை சொல்லலாம். அதாவது எனிமையா அவர் அனுப்பி விட்டாக்கா இவரு அதை பார்த்து பயப்படலாம் மாட்டாரு, ரொம்ப ஈஸியாக சிரிச்சுட்டே இருப்பார், because அவர் பழகிடுச்சு அப்படின்றாப்புல. இது சினிமாக்கு பொருந்துற மாதிரின்னு தெரியலங்க, ஏன்னா சினிமாவில் முழுக்க போட்டாச்சு. இப்போ அரசியலுக்கு ஆகச்சிறந்த வகையில் எந்த லைன் பொருந்தும், அதை மனசுல வச்சு தான் வரிகளை தலைவன் தீட்டி வச்சிருக்காரு போல.